வணக்கம் மக்களே, இன்றைக்கி சிம்லா கோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஸோ வந்து கரு கருவேப்பிலை, அடுத்ததாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, நெக்ஸ்ட்டு தேங்காய். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து சிம்லா அந்த கோஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது நல்லா வேகட்டும். இதுக்கு நடுவில் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் அந்த பச்சை மிளகாவும் கொர கொரன்னு அரைச்சி வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கணும். அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக விடுங்க. ஸோ லாஸ்ட்டு ஃபைனலில் வந்து தேங்காவை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலே தூவி இறக்கிட வேண்டியது தான். நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்கள்.